இஸ்லாமியர்கள் தினமும் ஐந்து வேளை தொழுகிறார்கள். புனிதவெள்ளி மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கிறிஸ்துவர்கள் மாதா கோயிலுக்கு சென்று வழிபடுகின்றனர். இதுபோல ஒவ்வொரு மதத்தவர்க்கும் ஒவ்வொரு பழக்க வழக்கம் வந்துள்ளது. இந்துக்கள் சில விதமான நடைமுறைகள் அவர்களிடம் உள்ளது. உதாரணமாக பழனிக்கு, அது ஒரு மலை, அந்த மலைக்கு நடந்தே காவடி எடுத்து செல்வது, அது ஒன்று. அதுபோல திருப்பதி திருமலைக்கு நடந்தே செல்வது வேண்டுதல். அவர்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு வேண்டுதல். நான் இதை செய்தால் எனக்கு இறைவன் இதை தருவார் என்ற ஒரு எதிர்பார்ப்புடன் அவர்கள் செய்வது. அதிலே ஒரு முக்கியமான ஒரு விஷயம், திருவண்ணாமலையை சுற்றி வருவது. அதுவும் சித்ரா பௌர்ணமி என்பது விசேஷம். என்ன விசேஷம் என்றால், ரெண்டு லட்சம் பேர், ஒருவரல்ல, இருவரல்ல, நூறல்ல, ஆயிரம் அல்ல, பத்தாயிரம் அல்ல, லட்சம் அல்ல, ரெண்டு லட்சத்திற்கு மேல மக்கள் அந்த கிரி ம கிரி என்றாலே மலைதான் தமிழில், அந்த திருவண்ணாமலையை சுற்றி வருகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுதல் உண்டு. அதனால் திருமணம் நடக்க வேண்டும், அல்லது என் பையனுக்கு வேலை கிடைக்க வேண்டும், இப்படி எதையாவது வேண்டிக் கொண்டு அவர்கள் சென்று வருகிறார்கள். ஆனால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் நான்கு முறை சென்று வந்துள்ளேன். ஐந்தாவது முறையாக வரும் சனி ஞாயிற்றுக்கிழமை நான் கிரிவலம் செல்ல இருக்கிறேன். காரணம், எனது மகள் வருகிறாயா என்று கேட்டபொழுது, வருகிறேன் அம்மா, நானும் உன்னுடன் வருகிறேன். ஏனென்றால் அது எனக்கு ஒரு நடைப்பயிற்சி. நான் அந்த சுற்றி வருவதில் பல மக்களை சந்திக்கிறேன். எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. எனக்கு உடலுக்கு உறுதி, காலுக்கு உறுதி, அதுதான், வேறு எதுவுமே இல்லை. அதனால்தான் இதை இந்த பதிவாக இன்று காலை செய்கிறேன். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒருவர் செய்கின்ற காரியம் அது வெற்றியடையும். எனக்கு எந்த காரியமும் இல்லை, எந்த வேண்டுதலும் இல்லை.
துணைக்கு தான் செல்கிறேன். காலுக்கு நல்லது. தினமும் நாலு கிலோமீட்டர் நடக்கிறேன். இது ஒரு நாள் வந்து மாதத்தில் அல்லது வருடத்தில் ஒரு நாள் பதிமூணு கிலோமீட்டர். அது ஒன்றும் பெரிய கஷ்டமே அல்ல. காலுக்கு நல்லது, மன உறுதி அதுதான்.